முதல்ல செட்டில்மெண்ட்னா என்ன? எல்லாரும் சொல்றது செட்டில்மெண்ட்டுங்கிற வார்த்தை இருக்கு இல்லையா? செட்டில்மெண்ட் என்ன பார்க்கலாங்களா? உங்க வீட்டுக்கு விருந்தாளி வராங்க, அப்பா அம்மா உட்காந்துருக்காங்க. அப்புறம் உங்க பையன் என்ன பண்றாரு? அவரு பெங்களூர்ல சாஃப்ட்வேர் கம்பெனியில மேனேஜராக இருக்கிறார், செட்டில்டு. பொண்ணு வந்து ஆஸ்திரேலியாவில் வேலைக்கு போயிட்டு இருக்கா, செட்டில்டு. சத்தியமா சொல்றேங்க, அது செட்டில்டே இல்லைங்க. யாருக்குமே புரியல செட்டில்டுன்னா என்ன. மாசம் 5 லட்சம் சம்பாரிச்சா செட்டில்டுன்னு தப்பா புரிஞ்சிருந்தீங்கன்னா நீங்கள் இந்த வகுப்புக்கு லாய்க்கு இல்லை. இந்த நம்ம குரூப்புக்குள்ளேயே வரக்கூடாதுங்க. 5 லட்சம் பணம் மட்டும் கிடைச்சிட்டா போதுமா? இது செட்டில்டு இல்லைங்க. என்ன கேட்டா நீங்க ஹாப்பியா இருக்கிறீங்களா, சந்தோஷமா இருக்கீங்களா, குடும்பத்தோட நிம்மதியா இருக்கீங்களா, நினைச்சதை செய்றீங்களா, சுதந்திரமா இருக்கீங்கன்னா செட்டில்டு நான் சொல்லுவேங்க. எது செட்டில்டுன்னு யாருக்கு தெரியலங்கிறங்க. சரிங்க, இப்போ பெங்களூர்ல உங்களுக்கு 5 லட்சம் சம்பளத்துல வேலை கிடைச்சிருச்சு, ஜாயின் பண்ணிட்டீங்க. யாருக்காவது விஷயம் தெரியாம பேசிட்டு இருக்கீங்க. 5 லட்சம் 5 லட்சம் விடுங்க, உங்க அக்கௌண்ட்ல மாசம் 50,000 ரூபாய் கிரெடிட் ஆனா, 3 மாசம் கிரெடிட் ஆனா 30 பேங்க்ல இருந்து ஃபோன் வரும் வாலண்டரியா. வணக்கம் சார், ABCD பேங்க்ல இருந்து ஃபோன் பண்றேன் சார், பர்சனல் லோன் வேணுமா, கிரெடிட் கார்டு வேணுமா? வேணுமான்னு கேட்க மாட்டான். உங்களுக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், கிளிக் பண்ணா வந்துருமா. நீங்க என்னதான் ரிஜிடா இருந்தது எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னு சொன்னாலும் அப்படியே உடைப்பாங்க, அப்படியே கல்லு போய் உடச்சு உடச்சு ஓகேன்னு சொல்ல வைப்பாங்க. கூட இருக்க கிரெடிட் கார்டு இல்லையா அப்படிம்பாங்க, உடனே வாங்கிடுவீங்க. 48 வருஷம் இஎம்ஐ. அப்போ அப்படி வீட்டுக்கு வர்றது சொந்த ஊருக்கு. அப்புறம் பெங்களூர்ல செட்டில்டு. என்ன செட்டில்டு? 48 வரைக்கும் தலையை அடமானம் வச்சாச்சு. Home loan, car loan, personal loan, credit card. ஏங்க இது என்னங்க செட்டில்டு? ஒன்னே சொல்லிட்டுங்க, செட்டில்டு என்ன சொல்லிட்டுங்களா? வேலை ரிசைன் பண்ணிட்டு 1 இயருக்கு எந்த வேலைக்கும் போகாமல் உங்கள் வாழ்க்கையை ரன் பண்ண முடியும்னா நான் சொல்கிறேன் செட்டில்டு. அப்படி யாராவது இருந்தீங்கன்னா சொல்லுங்கள் செட்டில்டு. இன்னைக்கு வேலையை ரிசைன் பண்ணுவாங்க, 2 வருஷத்துக்கு எந்த வேலைக்கும் போக மாட்டாங்க, எனக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைங்க, நான் சாப்பிட்டு சந்தோஷமா இருப்பேங்க, 2 வருஷம் கழிச்சு வேலைக்கு போகலான்னு சொல்லுங்க, நான் சொல்கிறேங்க செட்டில்டு சர்டிஃபிகேட் கொடுக்குறேங்கிறாங்க. அடுத்த மாதம் வேலைக்கு போகலான்னாவே நடுத்தருக்கு வர நீங்கள் என்னங்க செட்டில்டு? அப்போ கிராமத்தில் 11 மணிக்கு உட்காந்து டீ சாப்பிட்றவங்க செட்டில்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மண்டைக்குள்ள இருக்கிறவங்க தில்லா இருப்பாங்கங்க. அவங்க ஆக்சுவலாக உங்களே சொல்கிறேங்க, உங்களுக்கு யாருக்குமே பிரச்சனையே இல்லைங்க. நீங்களா தலை மேலே பிரச்சனை வச்சு சுற்றிட்டு இருக்கீங்க. புரிஞ்சுக்கிட்டா பிரச்சனை இல்லைங்கிறாங்க. நம்ம எதுக்காக வாழ்றோம்னு புரிஞ்சாவே உங்கள் வாழ்க்கை ஹாப்பியாக மட்டும்தாங்க இருக்கும். கான்ஃபிடென்ட்.